Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ஃபேஸ் ஜெல், அதுவும் வீட்டில் இருக்க பொருளான டர்மரிக் வச்சு எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி வந்து ஸ்டோர் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வித்தின் 7 டேஸ்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். வாங்க இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடையில் வாங்கின அலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் கிடைச்சா அதுவும் எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக வந்து டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். கோகனட் ஆயில் 3 ட்ராப்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எந்த ஃபேஸ் ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் ஆகாத மாதிரி இருக்கும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். 1 வீக் போதுமான அளவுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சு 1 வீக் வந்து யூஸ் பண்ணலாம். இதை எப்போ வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நைட் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம தூங்கிடலாம். மார்னிங் எழுந்திரிச்சு வாஷ் பண்ணிடலாம். மார்னிங் வந்து அப்ளை பண்ணுறதா இருந்ததுன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி 20 மினிட்ஸ் பிஃபோர் இதை அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். இது என்னோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம் வந்து சரியாயிடும். ஈவனான ஸ்கின் டோன் இல்லாமல் ஒரு இடத்துல பிளாக்காக ஒயிட்டாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணாங்கன்னா ஈவனான ஸ்கின் டோன் வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஏஜ்டான மாதிரி தோலெல்லாம் ரொம்ப வந்து ஒரு மாதிரி சுருங்கி வயசான மாதிரி இருக்கிறவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சுருக்கம் எல்லாம் குறைஞ்சி உங்களுக்கு நல்ல வந்து ஒரு யங்கான லுக் வந்து கிடைக்கும். விதின் 1 வீக்ஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து 1 மந்த் அப்படி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நல்லாவே அதனோட ரிசல்ட் வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி நல்ல ஒரு பிம்பிள்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். பிம்பிள்ஸ் இருந்தாலும் அந்த அந்த பிளாக் ஸ்பாட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து அது என்னவாயிரும், கிளியர் ஆயிரும். நல்ல ஒரு பிரைட்டான க்ளோயிங்கான ஸ்கின் வந்து நமக்கு கிடைக்கும். நம்மளோட ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாமல் அதை வந்து நல்ல ஒரு ஹைட்ரேட்டாக வந்து வச்சுக்கும். இது வந்து 7 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் ஆனாலும் நம்ம வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் ஜெல்லை உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.